வணக்கங்கள்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எதற்காக நமக்கு இன்று ஒரு சதுரநாட்டியம் என்று அறிந்தாயா?
சரி இருக்குது சாமி. உனக்கு 3 ரூபா பிளேடு கிடைக்காது. மூஞ்சில என்னமோ இப்ப இவ்வளோ மொசுராட்டம் இருக்குது.
என்னடா கேட்கிற? உன்னை போல அறியாமையன் என்று நினைத்தாயா? தள்ளாடும் கிழவன் என்று நினைத்தாயா?
பையன் கூதி பிறகு சாமி.
ஏய், நான் எப்பேர் விட்டவன் என்று தெரிந்து பேசுகிறாயா, தெரியாம பேசுகிறாயா?
தெரியாது.
ஏய், அனைவரிடம் போல என்னிடம் எக்கச்சக்கம் ஏடாகோரம் எந்த ஒரு வார்த்தையும் கொட்டி அளக்க கூடாது.
அப்படியா?
என்னிடம் உரையாட வேண்டும் என்று சொன்னால் அச்சம், நாணம், மட பயப்பு நான்கும் இருந்து கொண்டே என்னிடம் உரையாட வேண்டும்.
உத்தரவு மகாராஜா.
மந்திரி, இருப்பினும் எதற்காக நமக்கு என்று ஒரு சதுரநாட்டியம் என்று அறிந்தாயா?
இதோ ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் அஷ்டமந்திர மகா கும்பாபிஷேக தினத்தை முன்னிட்டு இந்த தேவி ஆயா அவர்கள் தலைமையில இன்று நமக்காக ஒரு சதுநாட்டி வைத்திருக்கிறார்கள்.
நமக்காக இன்று ஒரு சதுரநாட்டை ஏற்பாடு செய்தார் என்று சொன்னல்லவா?
உண்மைதான்.
இந்த நாடகத்தில் யாரு மட்டும் வந்து
ஏடாப்பா, என்ன புரிஞ்சுதுங்க? உள்ள உனக்கு டீ வேணும்.
இதோ
ஏங்க உள்ள ஒரு 10 ஒரு 20 டீ கோமாளிக்கு.
இந்த திருநங்கை மட்டும் ஒன்றிணைந்து சேர்ந்து ஆண் வேடம் பெண் வேடம் அனைத்தும் சேர்ந்து இன்று இரவு ஒரு சதுரநாட்டியம் ஏற்பாடு செய்கிறோம்.
உண்மைதான். ஆமாமா
அப்பேற்பட்ட நாடகத்தின் பெயர் என்ன?
ஐயா, அபிமன்யு கொன்ற மாலை இல்லை என்றால் சைந்தவன் வதம்.
சரி, என்னும் நாடகத்தில் நான் தற்பார் விஷயமாக வந்தவுடனே நான் யார், எனது பெயர் என்ன?
நீங்க யாரு, உங்களுடைய பெயர் என்ன?
மந்திரி, டே
ஓய்,
இந்த காந்தார தேசத்தை ஆண்டு வரக்கூடிய சுபால ராஜனுக்கும் வசந்தா தேவி என்பதற்கு நான் சகுனி பூபதி என்ற பாலகன் பிறந்தேன்.
ஆண்டு வரக்கூடிய அப்படியா?
அடியே மந்திரி, இருந்தாலும் இந்த சகுனி பூபதி ஒன்று மட்டுமான் பிறந்தேன்.
நீங்க யார் யார் பிறந்தீங்க?
இந்த காந்தார தேசத்தில் நாங்க எத்தனை பேர் பிறந்தோம் தெரியுமா?
எத்தனை பேர் பிறந்தீர்கள்?
ஆகட்டும். நாங்க கூடி பிறந்ததொரு நாங்க குணமுள்ள அண்ணன் தம்பி அதை நுட்டினாலே பெருமை.
கூடி பிறந்ததொரு குணமுள்ள அண்ணன் தம்பி நாங்க தேடி பிறந்ததொரு நாங்க தேட பாரு உண்டதொரு எனக்கு கூடி பிறந்ததொரு. ஏ மந்திரி, குணமுள்ள அண்ணன் தம்பி கூடி பிறந்ததொரு. மந்திரி
ஐயா,
இந்த காந்தார தேசத்தில் சுபால ராஜனுக்கும் வசந்தரா தேவிக்கும் நாங்க பிறந்ததோ அண்ணன் தம்பி எத்தனை பேர் தெரியுமா?
எத்தனை பேர் சுவாமி?
நாங்களும் அண்ணன் தம்பி 104 பேரு.
அடேங்கப்பா, 104?
ஆமா, ஒன்றல்ல இரண்டல்ல 104 பேர்கள்.
ஆகட்டும் ஆகட்டும் சுவாமி. உங்க அம்மா இருக்குதா சாமி இன்னும்?
ஏய், என்னுடைய தாய் தந்தை இருவரும் ஆண்டு மடிந்து விட்ட முதலாக என்னுடைய அக்காவாகப்பட்டவ காந்தாரி என்று பெண் பிறந்தார். அம்மா, மொத்தம் 105 பேரா இருந்தாலும் என்னுடைய அக்காவாகப்பட்டவ காந்தாரி யாரை திருமணம் செய்தார் தெரியுமா?
யாரை திருமணம் செய்தார்கள்?
இதோ டெல்லி அஸ்தினாபுரத்தை வாசம் செய்யக்கூடிய திருதநாட்டிய மன்னனாகப்பட்டவருக்கு ஒரு நாள் ஒரு தினத்தில் இந்த பீஷ்மராகப்பட்டவர் இந்த காந்தார தேசத்தில் வந்து என்னுடைய அக்காவாகப்பட்ட பெண் கேட்டார். யாருக்கு?
யாருக்கு?
இதோ நாங்களோ அண்ணன் தம்பி 104 பேர் இருந்தாலும் எங்களுக்கு ஒரே ஒரு பெண் பிள்ளை அல்லவா?
இருந்துட்டாலும்
என்னுடைய அக்காவுக்கு திருமணம் செய்தா தம்பிமார்கள் அனைவரும் 104 பேரும் சிறு சிறப்பாக அவளுக்கு என்ன வேண்டுமா அனைத்தும் கொண்டு வந்து கொடுப்பேன்.
சரி.
அப்படி இருக்கும் தருவாயில் என்னுடைய அக்காவாகட்டும் அந்த பீஷ்மராகட்டும் ஒரு நாள் ஒரு தினத்தில் யாருக்கு பெண் கேட்டா தெரியுமா?
தருவாயில் யாருக்கு?
இதோ டெல்லி அஸ்தினாபுரத்தை வாசம் செய்யக்கூடிய திருநாட்டிய மன்னனாகப்பட்டவன் பிறவியிலேயே கண் பார்வையற்றவர்.
சரி.
அந்த கண் பார்வையற்றவருக்கு என்னுடைய அக்காவாக விளங்கக்கூடிய காந்தாரியை பெண் கேட்டு வந்து திருமணம் செய்து சென்றார். அவ்வாறு என்னுடைய அக்காவை போயும் போய் ஒரு கண்ணு தெரியாத திருநாட்டியனுக்கு திருமணம் செய்தபடியா அப்பொழுதே இந்த சகுனி பூபதியாகப்பட்டவன் வஞ்சகம் நினைத்தேன். எப்படி இந்த கௌரவ கூட்டத்தை அழிக்க வேண்டும் என்று சொல்லி எப்படி வஞ்சகம் நினைத்தேன் தெரியுமா?
எப்பேற்பட்ட
நெஞ்சிலே பகை, உதட்டிலே உறவு. என்னுடைய அக்காவை எப்படி பீஷ்மர் கண் தெரியாத திருநாட்டிற்கு திருமணம் செய்து கொடுத்தானோ அந்த கௌரவ கூட்டத்தை அழைக்க வேண்டும் என்று சொல்லி நெஞ்சில பகையும் அவன் உள்ளத்தில முதத்தில உறவும் வைத்தேன். எப்படி தெரியுமா?
எப்படி?
இதோ இந்த கௌரவரை அழிப்பதாய் இருந்தா நம்ம என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
இந்த கௌரவருக்கு பிடித்தது போல நம்ம இருக்க வேண்டும். கௌரவருக்கு நாம சொன்ன ஆள வேண்டும் மருமக பிள்ளை என்று சொல்லி இந்த டெல்லி அஸ்தமனத்தை ஆண்டு வரக்கூடிய துரியோதன மன்னனை என்னுடைய மருமகனே என்று சொல்லி மாமா என்ற ஸ்தானத்தை கொடுத்தேன்.
ஆமா.
ஏனென்று சொன்னா தாயோடு பிறந்தது தாய் மாமன் என்று சொல்லி நான் என்ன சொன்னாலும் என் வார்த்தைக்கு மறுப்பு இல்லாமல் இந்த கௌரவத்தில் வரக்கூடிய துரியோதன மன்னன் அவ்வாறே கேட்பான். எதற்காக?
எப்படி?
என்னுடைய அக்காவை சின்னஞ்சிறு வயதில் எப்படி கண் தெரியாத திருநாட்டிற்கு திருமணம் செய்து இந்த காந்தார தேசத்தில் எப்படி நாங்கள் சோர்ந்து போயிருந்தோமோ அது போல இந்த கௌரவர்களை அழிக்க வேண்டும் என்று சொல்லி நெஞ்சில பகையும் உதட்டில உறவும் வைத்து இந்த டெல்லி அஸ்தமனத்தை ஆண்டு வரக்கூடிய துரியோதன மன்னன் என்னை எப்படி பாவித்து வருகிறான் தெரியுமா?
எப்படி?
தாயோடு பிறந்த தாய் மாமன் என்று சொல்லி, அது மட்டுமல்ல இந்த டெல்லி அஸ்தினாபுரத்தில் என்னை நடுவிற்கு குத்து விளக்காக நான் என்ன உரைக்கிறேனோ அந்த வார்த்தை மட்டும்தான் என் மருமகனாக பிள்ளையாகப்பட்ட துரியோதன மன்னன் கேட்பான்.
சரி. அதனால
இவை அனைத்தும் என்னுடைய வாழ்க்கை நடந்து முடிந்த கதை. இருப்பினும் என்னை எதற்காக அழைத்தாய்?
ஐயா, இந்த விதமாக உன் மருமக பிள்ளை துரியோதன மன்னன் உங்களை உடனடியாக வரவழைத்திருக்கிறார்.
அப்படியா?
ஆமா.
மருமகன் அழைத்தானா?
ஆமா.
அங்க கூட்டிட்டு போ, அப்புறம் காட்டுறானா யார் என்று.
வாருங்கள் சுவாமி. மகாராஜா.